மக்கள் கவலைப்படுறாங்க, வேலை இல்லை இல்லைன்னு புகார் சொல்றாங்க. கடந்த எட்டு வருஷத்துல ரெண்டு கோடி வேலைகள் எங்க போச்சு? ஆனா விஷயம் அது இல்ல. விஷயம் என்னன்னா வேலை எப்படி கிடைக்கும், அதுக்கு என்ன பண்ணணும்?
ஸ்ரீலங்கால என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க இல்லையா? மக்களை ஏழையா வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரேடியா ஏழையாக்கிட்டா அவங்க கலகம் செய்வாங்க, அவங்க பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இதன் மூலமா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? அதாவது எவ்வளவு கிடைக்கும்னா நீங்க என்டர்டைன்ட் ஆகுற அளவுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கை முழுவதுமே இது நடந்துகிட்டு இருக்கும். உங்க லாபம் தொடர மக்களுக்கு இலவசங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ எண்பது கோடி பேருக்கு இலவச உணவு வழங்குறோம்னு சொல்றோம். இதோட அர்த்தம் புரிஞ்சுதா உங்களுக்கு? என்ன அர்த்தம் சொல்லுங்க? உட்காருங்க உட்காருங்க, இங்க நான் தான் நிக்கணும். ஆ உட்காருங்க உட்காருங்க. இப்போ இந்த அரங்கம் நம்மளோடது. ம், எனக்கு இப்படி இருக்கிறது தான் பிடிக்கும். சும்மா சகஜமா இந்த விஷயங்களை மீடியாவுக்காக தான் இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. ம், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள பல பேர் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பீங்க. அப்புறம் நான் தாமதமா வந்துட்டேன், அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது டிராஃபிக்னால ஏற்பட்டதில்லை, என்னால தான் தாமதமாச்சு. ஏன்னா அமைப்புல திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு, அதனால தான் தாமதம். நீங்க எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நன்றி. இப்ப தொடங்கலாம்.
Good evening, Acharyaji. Sir, my question is that, sir, economy at its fundamental, it's all about resource sharing. But we are seeing an increasing trend nowadays uh, that big corporation, they want to increase their profits, but they do not want to share those profits with their employees. The massive trend of layoff is nowadays going on. Thousands of employees have been laid off uh, corporations.
Uh, every now and then.
Uh, and uh, sir, what is happening is that uh, the corporation, they are replacing the human resource with the A I and automation. So jobs are decreasing and will go on decreasing because they don't need so many humans to do those ordinary tasks. We are fortunate enough that we got admission in I I T, but we are at the heading as a civilization, and India is the most populated country of the world, and India is the most youthful country of the world. So where do you see India fifty years from now, hundred years from now, when the youth would have shaped the country a new direction?
தமிழ்லையா இங்கிலீஷ்லையா?
Sir, Tamil அது.
தமிழ்ல தானே?
ஆ சார், தமிழ்ல.
ஓகே.
கேள்வி என்ன? ஒரு கேள்வி கேளுங்க. இப்ப எதை பத்தி கவலை?
சார், கவலை என்னன்னா இந்த ஏஐ அப்புறம் ஆட்டோமேஷன் நம்மளை நிறுத்த முடியாது. அது வந்துச்சுன்னா வேலையெல்லாம் குறையும்னு மக்கள் கவலைப்படுறாங்க. வேலை இல்லை இல்லைன்னு புகார் சொல்றாங்க. கடந்த எட்டு வருஷத்துல ரெண்டு கோடி வேலைகள் எங்க போச்சு? ஆனா விஷயம் அது இல்ல. விஷயம் என்னன்னா வேலை எப்படி கிடைக்கும், அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா மனிதர்களோட தேவை கம்மியான துறையில மட்டும்தான் இருக்கு. ஆனா படிப்படியா நம்ம எல்லா இடத்துலையும் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறத கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஆனா இது இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியை பத்தினது மட்டும் கிடையாது. மற்ற மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, rise above the rest, upskill yourself to avoid being laid off. ஆனால் நம்ம சிவிலைசேஷனுக்கு அப்பாற்பட்டு இருக்கோம். நம்ம கலெக்டிவாக பார்த்தீங்கன்னா ஏழு கோடி மக்கள் இருக்கோம். அடுத்த ஐநூறு வருஷத்தில் நம்ம எங்கே போக போகிறோம்? அடுத்த ஐம்பது நூறு வருஷத்தில் இந்தியா எங்கே போக போகுதுன்னு தான் யோசிக்க வைக்குது. ஏன்னா இந்தியாவோட மக்கள் தொகையில் யங் பாப்புலேஷன் தான் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது.
மேல மேல ஓட வேண்டாம், ஒவ்வொன்னா பேசலாம், சரியா?
ம்.
சோ நாம எல்லாரும் மனுஷங்க தானே? நாம கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் காட்டுல தானே இருந்தோம். உங்களுக்கு தெரியும்ல, மனுஷன் இந்த பூமியில அதாவது நூறு வருஷமா தான் இருக்கான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ காட்டை விட்டு வெளியில வந்து இப்போ ரெண்டு நொடி தான் ஆச்சு. மனிதன்னா ஹோமோசாப்பியன்ஸ் மட்டும் கிடையாது, நம்மளை விட முன்னிருந்த நம்ம மூதாதையர்கள்னு சொல்லலாம். ம் அந்த ஸ்பீஷீஸ்க்கெல்லாம் வேற ஒரு பேர் இருந்தது. ஆனா அவங்களும் நம்ம முன்னோர்கள் தான். அப்படின்னா அவங்களுக்கு நூறு வயசு இருந்துச்சுன்னா நாம காட்டை விட்டு வெளியில வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? ரெண்டே நொடி தான் ஆச்சு. ஆனா நமக்கு எல்லா குணங்களும் எல்லா பழக்கங்களும், உட்காருங்க உட்காருங்க, எல்லா குணங்களும் எல்லா பழக்கங்களும் காட்டுல இருந்து தானே வந்திருக்கணும். இருந்திருக்குமா இருக்காதா? அதாவது காட்டுல எல்லாம் அததுக்காக வாழுது. ஒருவேளை காட்டுல ஒத்துழைப்பு கோஆபரேஷன் இருந்தாலும் அது எவ்வளவு இருக்கும் அப்படின்னா எல்லா உயிரினங்களும் உயிர் பிழைக்கவும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் கொஞ்சம் லாபம் கிடைக்கவும் அவ்வளவுதான். இல்லைன்னா காட்டுல கோஆபரேஷன்லாம் ஒன்றும் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? நாம நாகரிகமாவும் நகர்ப்புற மொழியிலையும் பேச ஆரம்பிச்சது எதனாலன்னா நாம மிருகமா இல்லாததுனால. நாம நினைச்சதெல்லாம் பேசுறது இல்ல. நாம ஒன்னும் விலங்கு இல்லைல்ல. அதாவது கார்பரேஷன் ஓனர் அப்படிங்கிறது ஒரு விலங்கு தான். ஏன்னா எல்லா விலங்குகளும் தன்னோட லாபத்துக்காக மட்டும்தான் வேலை செய்யும். அப்படின்னா போர்டு மெம்பரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு என்டிட்டியோட ஷேர் ஹோல்டரா இருந்தாலும் சரி, யாருக்காக வேலை செய்ய போறீங்க நீங்க? அவங்களுக்காக தான் வேலை செய்வீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏஐ டூல் வேற வந்துருச்சு. இதை வச்சு நிறைய ப்ரொடக்டிவா நிறைய எஃபிஷியன்ட்டா வேலை செய்யலாம். அப்போ நல்ல அவுட்புட்டும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அதை வச்சு ஏன் வேலை செய்யக்கூடாது? அப்போ கண்டிப்பா எல்லாரும் இதை வச்சு தான் வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்க அந்த கம்பெனியை தொடங்கினதுக்கான நோக்கம் என்ன? சமூக சேவைக்காகவா?
தன்னுடைய சொந்த லாபத்துக்காக தான் தொடங்குனாங்க. அதுக்காக தானே அவங்க அதை செய்யறாங்க. ஏன்னா அப்பதானே நிறைய பணம் வரும். அந்த பணத்தை வச்சு சுகமா வாழலாம், அவங்க நிலையும் உயரும் இல்லையா? நாம சமூக பொறுப்பை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் வாழறோம்னு பேசுவாங்க, சரிதானே? ஆனா இந்த வசனத்தை சின்ன குழந்தை கூட நம்பவே நம்பாது. இன்டர்வியூல வேணா பேசுறதுக்கு இது நல்லா இருக்கும். ம் இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பத்மஸ்ரீ விருது கொடுக்கறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? எங்க கம்பெனி எல்லாருக்கும் வேலை கொடுக்கறாங்கன்னு சொல்லுவீங்க, உண்மைதானே? அதாவது why do you want to become an entrepreneur so that I can be a job provider? இதெல்லாம் பார்க்க கேலி கூத்தா இருக்குது. ஒவ்வொருத்தரும் எதுக்காக தன்னோட சொந்த கம்பெனியை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க? எதுக்காக? மதிப்பு கிடைக்கிறதுக்கும் பெரிய ஆளாகிறதுக்கும். அது ஒரு அந்தஸ்து, அது ஒரு செல்வாக்கும் கூட. வாய்ப்பு கிடைச்சா எல்லாத்தையும் ஒரு நாள் வித்துட்டு எக்ஸிட் ஆயிடலாம். நாமெல்லாம் ஒரே பேட்ச் இல்லையா? ம் ஐஐடிஎன்ஸ் என்னோட பேட்ச், அதுக்கு முன்னாடி இருந்த பேட்ச், பின்னாடி இருந்த batch, pan I I T I I M batch. உங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல? இந்த குரூப்ல இருந்து அதிகமா விஷஸ் எப்போ வரும் தெரியுமா? எப்போ வரும்? ஒருத்தன் புதுசா ஏதாவது தொடங்குனா அப்போ கூட வராது. ஏன்னா சும்மா ஏதாவது தொடங்கிட்டே இருப்பாங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவாங்களே என்ன. ஆனா ஒருத்தன் எதுலயாவது இருந்து எக்ஸிட் ஆயிட்டான்னு சொன்னா அதுக்கு அதிகமான வாழ்த்துக்கள் வரும். எக்ஸிட்னா என்ன தெரியுமா? அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கம்பெனி நடத்திட்டு வேற யார்கிட்டயாவது வித்துட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா அந்த கம்பெனியை வித்தவங்களுக்கு நூறு கோடி ஐநூறு கோடி பணம் கிடைக்கும். நூறு கோடி ஐநூறு கோடி கிடைச்சவங்களுக்கு தானே நம்ம வாழ்த்து சொல்ல முடியும். தெளிவா இருக்கிறவன் அதுதான் பண்ணுவான். ம் நம்ம பேட்ச்ல இருக்கிறவங்க எல்லாம் மிகப்பெரிய பணக்காரங்க. இங்க ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வச்சிருக்கிற பணக்காரங்க இருக்காங்க. அவங்க வரும்போதெல்லாம் அப்படியே பாராட்டி குவிக்க வேண்டியதுதான். சும்மா வாழ்த்துங்க வாழ்த்துங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவ்வளவு பேரை ஹையர் பண்ணிருக்காங்கல்ல. இது வரைக்கும் நான் யாரும் அப்படி வாழ்த்தி பார்த்ததில்ல. கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. இன்னைக்கெல்லாம் அப்படிதானே? ம் இன்னைக்கு இத்தனை பேரை வேலைக்கு எடுத்த இந்தியா வேலை வாய்ப்பு பட்டியல்ல நூறாவது இடத்துல இருக்காங்க. எவ்வளவு ஆச்சரியம். இப்படி இருக்கும்போது கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் தேவையே இல்லை. எல்லாரும் வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் சும்மா முட்டாள்தனம். அதாவது இவ்வளவு பேர்த்த வேலைக்கு எடுத்ததுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது இத்தனை பேர்த்த வேலைக்கு எடுத்ததுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இதனால வெறும் நியூசன்ஸ் தான். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இத்தனை பேர்த்தையும் வேலைக்கு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு யூத்ஃபுல் ஐடியலிசம்.
இப்போ ஏஐ வரப்போகுது, அது வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர்த்த லே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஐயோ, லே ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆயிடும்? அப்போ உலகத்துல இருக்கிற எல்லாருமே சும்மா இருப்பாங்கல்ல? அப்படியே இருந்துட்டாங்கன்னா எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடும்ல. அப்படி எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்றேன். மொத காரணம், இலவசமா பொருட்கள் கொடுக்கலன்னா மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கல்ல. இன்னொன்னு, மக்கள் கிட்ட பணம் இல்லைன்னா கம்பெனிகள் தயாரிக்கிற பொருளை யார் வாங்குறது? அதனால இந்த பொருட்களை வாங்குறதுக்கான பணம் மக்கள் கிட்ட இருக்கிறத இந்த சமுதாயம் உறுதிப்படுத்திரும். இந்த உலகத்துல மக்கள் கிட்ட பணம் இல்லாம ஜீரோ ஆயிடுச்சுன்னா, பணம் வச்சிருக்கவங்க கிட்டயே எல்லா வெல்த்தும் போச்சுன்னா, அப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட சாதாரண மக்களை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்தா யாருக்காக கூட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க? நீங்க கூட்ஸ் எல்லாம் வாங்கலைன்னா flow of wealth towards the already wealth இருக்காங்க இல்லையா, அது நின்னு போயிடும் இல்லையா? இப்போ நீங்க எதையாவது வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்குவோமே, அப்போ உங்க பணம் பொருளையும் உற்பத்தி செய்யணும். நீங்க நிறைய நிறைய ப்ரொடியூஸ் பண்ணணும். ஏன்னா யாருக்கும் சர்ப்ளஸ் கிடைக்காது. இப்போ நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்க, அது நாற்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. அதை செய்யறதுக்கு முப்பது ரூபா தான் செலவு. அப்போ அந்த பத்து ரூபா சர்ப்ளஸ் அவங்களுக்கு கிடைக்குமா, உங்களுக்கு கிடைக்குமா? இந்த டிரான்சாக்ஷனை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். ஏன்னா டிரான்சாக்ஷன் அவர் பண்ணாதான் அவரோட ஃபண்ட் ஃப்ளோ ஜாஸ்தி ஆகும். இப்படி தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா இது மொத்தமா உங்களை புவராக்கிருது, ஒத்த ரூபா இல்லாதவனா. இந்த உலகத்தோட அடிப்படையில நம்ம மக்களை பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாப்புலேஷன்ல இருக்காங்க, ரொம்ப பெருசா இருக்காங்க. தி ஓஷன் ஆஃப் பீப்புள் அப்படின்னா நம்ம எப்பவுமே பட்னி கிடக்க போறதில்ல அப்படின்னு அர்த்தம். அப்படி இருந்தா உற்பத்தி ஆகிற பொருளை யார் வாங்குறது? அதாவது நீங்கெல்லாம் கொஞ்சம் பணம் வாங்கினாலும் நிறைய பணம் வாங்கினாலும் பொழுதுபோக்குக்காகவே உங்க வாழ்க்கையை நீங்க செலவழிச்சிட்டு இருக்கீங்க. இந்த உலகமே அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்க யாருக்குமே வேலை இல்ல அப்படின்னா எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கும் இல்லைங்களா? இதுதான் உலகத்தோட பொருளாதார வளர்ச்சி. எக்கனாமிக் டெஸ்பெரிட்டி அதிகமாச்சு அப்படின்னா எல்லா இலவசங்களும் அதிகமாகும். எக்கனாமிக் டிஸ்பெரிட்டி ஆயிடுச்சுன்னா அப்போ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகித மக்கள் ஏழைகள் ஆயிடுவாங்க. அப்படி ஆயிட்டாங்கன்னா புவர். நீங்க ரொம்பவும் புவர் ஆயிட்டீங்க அப்படின்னா புரட்சி வெடிக்கும். அப்புறம் எல்லாத்துக்கும் நீங்க கலகம் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படி ஒருத்த வஞ்சிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவன் என்ன சொல்லுவான்? நான் சாப்பிடக்கூட இல்ல, என் தெருவுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவான். ஸ்ரீலங்கால என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க இல்லையா? மக்களை ஏழையா வச்சுக்கலாம், ஆனா அதுக்குன்னு இருக்கிறதுலயே ரொம்ப ஏழையா மாத்திரக்கூடாது. அதனால அவங்க கலகம் செய்யறாங்க. இலவச பொருட்கள் கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அவங்களுக்கு மது, போதை பொருள் இல்லனா பிற பொழுதுபோக்குல அவங்கள ஈடுபடுத்துனீங்கன்னா நீங்க கொடுக்கற கொஞ்ச பணத்திலேயே அவங்க ரொம்பவும் சந்தோஷம் அடைய ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் உலக பொருளாதார எதிர்காலம். மிகவும் அதிகப்படியான வெல்த் குறைந்த மக்கள் கிட்ட போய் சேர ஆரம்பிக்கும்.
அதாவது பொதுமக்களுக்கு அதிகப்படியான ஃப்ரீ கூட்ஸ் ஃபார் சஸ்டைனன்ஸ்க்கும் லாட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்ஸும் கிடைக்கும். Lot of entertainments, lot of cheap entertainments. இந்தியாவில் எடுக்கப்பட்ட ஒரு சர்வேல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற ஊராமா இது. ஊட்டச்சத்தே இல்லாத ஒரு ஊர். ஆனா இங்க டேட்டா சஃபிஷியண்டா இருக்கு. நம்ம உடம்புல மினரல் டெஃபிஷியன்சி இருந்தாலும் அவங்க போன்ல டேட்டா சஃபிஷியண்டா இருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஏன்னா சரியான உணவு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கு. இப்போ நமக்கு சாப்பாடு அப்படின்னா என்ன நினைக்கிறோம்? என்ன இப்போ கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுறது, கொஞ்சம் காய்கறி எல்லாம் போட்டு குழம்பு, அதுவே நமக்கு ரொம்ப சஃபிஷியண்டா இருக்கும். இப்ப நமக்கு சஃபிஷியண்டா உணவு வேணும்னா நிறைய காசு வேணும். இந்தியாவுல பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் சாப்பிடுற உணவுல போதுமான அளவுக்கு சத்துக்கள் கிடையாது. இன்கிரீடியன்ஸ், நியூட்ரியன்ஸ் எதுவுமே கிடையாது. இது தெரியாம நிறைய பேர் இருக்கோம். நம்ம உடம்புங்கிறது ரொம்பவே வித்தியாசமானது. உடம்புல இருக்கிற எல்லாத்துலயுமே பிரச்சனை தான். போஷாக்கான உணவு கிடைக்கலன்னா அப்படின்னா உங்களுடைய மூளைக்கு சரியான சப்ளை போகாது. அதனால தான் இந்தியாவுல கொஞ்சம் குட்டையாவும் கொஞ்சம் ஒல்லியாவும் கொஞ்சம் உயரமாவும் இருக்காங்க. நிறைய பேர் ஐஐடிலையும் இருக்காங்க. ஏன்னா உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவு சக்தி கிடைக்காததுனால தான் அது சுருங்கி போயிடுச்சு. இதனால நாம உடம்புக்கு ப்ராப்பர் நியூட்ரிஷன் கொடுக்கணும். ஏன்னா நம்ம உடம்புக்கு நிறைய ப்ரிஃபரன்சஸ் இருக்கு. அதை சரியாவை இதை சரியாவைன்னு சொல்லுவாங்க. எதையும் சரியா வைக்கிறது கிடையாது. ஏதாவது ஒண்ணு சரியா இருந்தா உடம்புல இருக்கிற எல்லாமே சரியா இருக்குன்னு அர்த்தம் இல்ல. நம்மள பெரும்பாலானவங்க, நான் என்ன உட்பட, மன்னிச்சிருங்க, I'm daring to say, நம்மள பெரும்பாலான நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்மள பரிசோதிச்சு பார்த்தா நமக்கு பல டெஃபிஷியன்சி இருக்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இந்த குறைபாடு அலட்சியத்தினால மட்டும் ஏற்படுதுன்னு நம்ம நினைச்சுக்க வேண்டாம். இந்தியாவோட குறைபாடு கேர்லெஸ்னஸை விட மணிலெஸ்னஸ்னால தான் ஏற்படுது. ஆனா நாம அதை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு டேட்டாவை சஃபிஷியண்டா வச்சிருக்காங்க. நாம டேட்டா ரிச்சா இருக்கிறோம். அதுல ஒரு சூப்பரான ஸ்ட்ரீம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுல கொஞ்சம் மசாலா நிறைஞ்ச விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல நம்ம மத்த விஷயங்களை மறந்துடுவோம். அதுல அதிக கவனம் செலுத்துவோம். இதனால தான் நீங்க ஏற்படுத்துற விஷயத்தை நீங்க மறந்துடுறீங்க. அதுக்காகவே நாம இங்க நிறைய பொருட்களை வாங்குறோம்.
Titillation, sex, entertainment, humour, comedy of all kinds, politics, religion, இதெல்லாம் நம்மளோட உண்மையான பிரச்சனையிலிருந்து திசை திருப்புறதுக்காகவே செய்யப்பட்டது. ஆனா உண்மையிலேயே பிரச்சனை என்னன்னா, இதுல இன்கம் இன்இக்வாலிட்டியா இருக்கிறதுனால தான், அதாவது இந்தியாவில் மட்டும் இல்ல எல்லா இடத்துலயும் இப்படி இருக்கிறதுனால தான் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இங்க இந்த அளவுக்கு லக்ஸுரி கூட்ஸ் இருக்கிறதுனால தான் நம்ம இந்திய மார்க்கெட் வெஸ்டோட கம்பீட் பண்ணிட்டு இருக்கு. லக்ஸுரி கூட்ஸ் அடிப்படையில இந்தியா வெஸ்ட் ஐரோப்பாவின் சிறிய நாடுகளை விட மிகப்பெரிய மார்க்கெட்டா வளர்ந்து நிக்குது. For examples, residences that cost over ten or fifteen crores. நம்ம கிட்ட இருக்கிற யூனிட்ஸை யூகேவோட கம்பேர் பண்ணீங்கன்னா நம்ம யூனிட்ஸும் அவங்க யூனிட்ஸ் அளவுக்கு இருக்கும். For example, vehicle that cost over a crore, ஒரு கோடி மதிப்பு இருக்கக்கூடிய கார்கள் இந்தியாவில் பிரபலம் ஆயிடுச்சு. இதுக்கு இந்தியா மிகப்பெரிய மார்க்கெட் ஆயிடுச்சு. இந்தியா எதுல பெரிய சந்தையா மாற முடியலன்னு தெரியுமா உங்களுக்கு? நடுத்தர மக்கள் பயன்படுத்துற பொருட்களை. இந்தியா லிபரலைசேஷன் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. அப்போ இந்தியாவுல நிறைய எம்என்சிஸ் வந்துருச்சு. அப்போ இந்தியா ஒரு மிகப்பெரிய மிடில் கிளாஸ் மார்க்கெட்டா மாறிடுச்சு. இந்தியா மிகப்பெரிய ஒரு மிடில் கிளாஸா இருந்துச்சு, அப்புறம் அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இப்போ இந்தியா மிடில் கிளாஸ் கிடையாது, ஒரு எலிட் கிளாஸா மாறிடுச்சு. இப்ப இங்க சாதாரண வெஹிக்கிளோட மார்க்கெட் ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனா இப்போ லக்ஸுரி வெஹிக்கிளோட மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு இந்தியாவோட மார்க்கெட்ல என்டர் ஆகணும்னா do not enter in things that the middle class consumes, because the middle class is progressively becoming the lower middle class. Income இன்இக்வாலிட்டிங்கிறது இங்கிருந்து இங்க விரிவடைஞ்சுக்கிட்டே போறதுனால மிடில் கிளாஸ்னு சொல்லப்பட்டவங்க இனியும் அப்படி இருக்க முடியறது இல்ல. அதோட கீழே இருக்கவங்க இன்னும் ஏழையாயிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுல அர்த்தமே இல்ல, அவங்க ஏழையா இருக்கக்கூடாது. அப்சல்யூட் லெவல்ல இருந்து உங்க இன்கம் அதிகமாயிட்டே போகுது. ஆனா ரிலேட்டிவ் லெவல்ல பார்க்க போனா பாட்டம் ஆஃப் the பிரமிட்னு சொல்லப்படுறாங்க. இப்போ இன்கம் மூணு சதவிகிதம் அதிகமாயிருச்சு. அதனால டாப் ஆஃப் the பிரமிட்னு சொல்லப்படுறவங்களோட இன்கம் முன்னூறு அதிகமாயிருச்சு. அதனால கீழே இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய வருமானம் அதிகரிக்கவே இல்லைன்னு. இன்கம் ஏறுறவங்களுக்கு ஏறிக்கிட்டே இருக்கு, அவங்க டாப் ஆஃப் the பிரமிடை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க, அதுவும் முன்னூறு சதவிகிதம். எவ்வளவு இடைவெளி பாத்தீங்களா? இவங்களுடைய இடைவெளி அதிகரிக்கிறதுனால நேத்து வரைக்கும் மிடில் கிளாஸ்னு சொல்லப்பட்டவங்க இன்னைக்கு அந்த நிலைமையில இல்ல. உண்மை என்னன்னா டாப் ஆஃப் the பிரமிடோட ஒப்பிட்டா எல்லாருமே லோவர் மிடில் கிளாஸ் தான்.
இதுதான் இந்த உலகத்தோட எதிர்கால வளர்ச்சி. இந்த நிலை மாறணும் அப்படின்னா அதுக்கான ஆற்றல் நமக்குள்ளேயே தான் இருக்கு. இதுக்கான அவேர்னஸ் உருவாகணும். ஒரு கிளைமேட் டிசாஸ்டர் ஒரு கிளைமேட் டிசாஸ்டருக்கும் பிரமிடுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. இந்த பேரழிவுக்கு காரணமானவங்க பிரமிடோட டாப் ஒன் பர்சன்ட்ல இருக்கிறவங்க, டாப் ஒன் பர்சன்ட். ஆனா இதுல பாதிக்க போறவங்க யாரு அப்படின்னா பாட்டம்ல இருக்கிறவங்க. இந்த பிரமிட் எப்படி இருக்கும்னு தெரியுமா? மேல சின்னதாவும் கீழே பெருசாவும் இருக்கும். அவங்க செய்வாங்க, நாம அனுபவிப்போம். அவங்க கிட்ட இன்கம் அதிகமா இருக்கும்போது கன்சப்ஷனும் அதிகமா இருக்கும் இல்லையா? கன்சப்ஷன் தான் கார்பன்னு சொல்லப்படுது. எமிஷன் எங்கிருந்து வருது? கார்பன் எமிஷன் எங்கிருந்து வருது? கன்சப்ஷன்ல இருந்து வருது. நீங்க அதை ப்ரொடக்ஷன்ல இருந்து வருதுன்னு சொல்லுவீங்க. கன்சப்ஷன் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஆனா இதை அனுபவிக்க போறது இந்த உலகத்துல இருக்கிற நாம எல்லாருமே தான். நாம கிளைமேட் கேட்டஸ்ட்ராபிக் பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த கேட்டஸ்ட்ராபிக் என்ன அப்படின்னா நாம இப்ப இருக்கிற நிலைமை தான். இந்த பிரச்சனைகளை டாப் ஒன் பர்சன்ட்ல இருக்கிறவங்களும் அனுபவிக்க போறாங்க. ஒரு கம்பெனிக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் நீங்க பெரிய ப்ராஃபிட்ஸ் பண்ணாலும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல, ஒன்னும் இல்ல. அவங்க ரீலோகேட் ஆகி போயிடுவாங்க. வெப்பம் ஜாஸ்தியா இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. For them the Arctic fields will become like a new location for vacation. ஏன்னா அங்க பனி அதிகமா இருந்தது, குளிரும் அதிகமா இருந்தது. இப்ப சம்மர்ல பனி உருகிடுச்சு. ஏன்னா இப்ப அங்க எல்லாம் திறந்த வெளியாயிடுச்சு, எல்லாம் ரொம்ப பசுமையா மாறிடுச்சு. அதனால வெக்கேஷனுக்கு அங்க போறோம். இப்போ காலநிலை பேரழிவு அப்படிங்கிறது டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாறிடுச்சு. இது இந்த உலகத்தோட ஃபியூச்சரா இருக்க போகுது. இந்த உலகத்தோட ஃபியூச்சர் ஏன் இப்படி இருக்கும்? அதுக்கு ரெண்டு விஷயம் வேணும். One external, one internal. External is technology and internal is ignorance. டெக்னாலஜிங்கிறது வளர வளர அது கூடவே இக்னோரன்ஸும் வளர்ந்துகிட்டே போகுது. இந்த இடத்துல நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒன்னு வளரும் போது ஒன்னு குறையும் இல்லைங்களா? சயின்ஸும் டெக்னாலஜியும் வளர்ற மாதிரி ஆன்மீகமும் அறிவும் வளர்ந்துருக்கணும். ஆனா அப்படி நடக்கல. நமக்கு ஆன்மீகமும் அறிவும் வளரணும்னா நாம தான் முயற்சிக்கணும். வெளிப்புற அறிவும் வெளிப்புற தொழில்நுட்பமும் வளர்ந்துட்டாலும் நாம ரெண்டு நொடியாவது மிருகமா தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். உள்ள நாம இன்னும் காட்டு விலங்குகளா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா வெளியில நம்ம கையில தொழில்நுட்ப சக்தி அதிகமாயிடுச்சு. அதோட விளைவை தான் நான் இப்ப உங்ககிட்ட சொன்னேன். உங்களோட வாழ்க்கைய யாரு நடத்துறாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
உலகத்துல எவ்வளவு கார்பன் எமிஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா? இது ரெண்டு மூணு பங்கா மிகப்பெரிய பகுதியை வகிக்குது. இது ஐம்பது நிறுவனங்கள்னால வெளிப்படுது. இந்த ஐம்பது நிறுவனங்களுமே, அதாவது என்டிட்டின்னா என்ன, ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மனிதன் தான் இருக்கிறான். அப்போ அந்த ஐம்பது பேர் தான் உலகத்துல ஏற்படுற மிகப்பெரிய கார்பன் எமிஷனுக்கு காரணமானவனா இருக்கிறான். இந்த ஐம்பது பேர் தான், அதாவது இப்படிப்பட்ட ஐம்பது பேர் நம்மளுடைய சர்வாதிகாரிகளா, நம்மளை ஆள்றவங்களா, நமக்கு தகப்பனா, சாமியா, எஜமானர்களா இருக்கிறாங்க. ஆனா நாம இதுல ரொம்பவே அவமானப்பட வேண்டியது என்னன்னா, நாம எல்லாருக்கும் அடிமையா இருந்துட்டு வரோம். அதாவது நமக்கு மேல ஒருத்தன் இருந்து நம்மள அடிமைப்படுத்துறான், அவன் பேர் கூட நமக்கு தெரியாது. இதுக்கு தான் நான் ஒன்னு சொல்ல வந்தேன், if you are enslaved then who is your master? உங்களால சொல்ல முடியுமா என்ன? யாராலையும் சொல்ல முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நான் இப்படி ஒரு கேள்வியே முன்வைக்கிறதே இப்படி ஒரு சூழல் உருவானதுனால மட்டும்தான். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்க சங்கம் முயற்சி செஞ்சு எங்களை அழைச்சதுனாலன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் நாங்க ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிறோம். இந்த நேரத்துல உங்களுக்கு மசாலா, பொழுதுபோக்கு, லட்சியம் மற்றும் நம்பிக்கை இந்த மாதிரி போதைப் பொருட்கள் உங்களுக்குள்ள புகுத்தப்பட்டிருக்கு. உட்கார்ந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாக்குறீங்க, டாக்குமெண்ட்ரிஸ் பாக்குறீங்க, இல்லைன்னா திரைப்படம் பாக்குறீங்க, இல்லைன்னா காசிப் பேசுறீங்க. இப்படி நீங்க பண்றதுனால தான் உங்களுக்கு எதுவுமே புரியறது கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா? இதையெல்லாம் யாரும் எதிர்க்கவே போறது கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஒருவித போதையில இருக்கிறாங்க. இரவு பகல் எதுவுமே பார்க்காம இந்த ஒரு போதையிலே இருக்காங்க. ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? நடக்கிறத மட்டும்தான் நான் சொல்றேன். நாம முட்டாளாக்கப்படுறோம் அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். நம்மள முட்டாளாக்குற எல்லாரும் ரொம்ப புத்திசாலின்னு அர்த்தம் கிடையாது. அவங்களும் கொரில்லா தான். எப்படி ஒரு குரங்கு ஒரு கூட்டத்துக்கு தலைவனா இருக்கோ அந்த மாதிரி இவங்கள தலைவனா ஆக்கிட்டாங்க. நான் சொல்றது உங்களுக்கு முழுசா புரியுதா? இப்ப என்ன பண்ணலாம்? ஆடடடடா, ஒரு குழந்தை மாதிரி இன்னசென்ட்டா இருக்கீங்க. இதுல உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது? நமக்கு எந்த ப்ராஃபிட்டும் கிடைக்காததுனால தான் நம்ம ப்ராஃபிட் ஷேரிங் பண்றது இல்ல. ஏடா தம்பி, அவங்க ப்ராஃபிட்காக ஒன்ன தயாரிச்சாங்க சொல்லுங்க? அவங்களும் கொரில்லா தான். ஒரு வாழைப்பழம் கிடைச்சா அதுங்க பங்கு போடுமா என்ன? கொரில்லாவுக்கு வாழைப்பழம் கிடைச்சா அது உங்களுக்கு கொடுக்குமா இல்ல அது சாப்பிடுமா? என்ன பண்ணும்? அதுதான் சாப்பிடும், அதுவே தான் சாப்பிடும். அதுல நீங்க எதுக்காக போய் எதிர்பார்க்கறீங்க? ஏன் எதிர்பார்க்கறீங்க? நீங்க அப்படிதான் எதிர்பார்க்கறீங்க. ஆனா அப்படி நடக்காம ரொம்ப அசிங்கப்பட்டு போயிடுறீங்க இல்லையா?
तो।
நீங்களே உங்ககிட்ட அப்பாவித்தனமா கேள்வி கேட்பீங்க இல்லையா? சார், உங்களுக்கு பதினெட்டாயிரம் கோடி லாபம் கிடைக்குது, அதை நீங்க என்ன செய்வீங்க? உடனே என்ன சொல்ல வேண்டியது? இத முழுசா இந்தியாவோட மக்கள் தொகைக்கு அப்படியே பகிர்ந்து கொடுத்துருவேன்னு சொல்ல வேண்டியது. பிரமாதம். ஆ சிஎஸ்ஆர் எல்லாம் பண்றோம். என்ஜிஓக்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு சிஎஸ்ஆர்னா என்னன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சிஎஸ்ஆர் பத்தி நல்லாவே தெரியும் இல்லையா? ம் நம்ம நாட்டு நடப்புல இது ரொம்பவுமே பழமையாயிடுச்சு. இது வரைக்கும் சிஎஸ்ஆர்ங்கிற பேர்ல நாங்க ஒரு ரூபா கூட வாங்கினதில்ல. ஏன்னா சிஎஸ்ஆர்ங்கிறது இப்படி வாங்கி அப்படி கொடுக்கறது, நடுவுல கொஞ்சம் எடுத்துக்கிறது, அப்படியே கொஞ்சமா எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நிறைய யோசனைகள் எங்களுக்கு வரும்பா. நாங்க இதெல்லாம் பண்றது கிடையாது. சிஎஸ்ஆர்லாம் நாங்க செய்யறதே கிடையாது. சிஎஸ்ஆர்ல இருந்து ஒரு ரூபா கூட வேண்டாம். ஆனா இன்னைக்கு கை தட்டாதீங்க, டொனேட் பண்ணுங்க. சிஎஸ் சிஎஸ்ஆர்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. தெளிவா சொல்லவா? இப்ப யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு பாருங்க, அவங்க உடனே வந்துட்டு let me tell you about our corporate social responsibility, நாங்க சிஎஸ்ஆர்ல இவ்வளவு ரூபாய் கொடுத்துருக்கோம்னு சொன்ன உடனே கை தட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்க நிறுத்தவே மாட்டீங்க. அதாவது கொரில்லாவுக்கு பழம் கிடைச்சதுன்னா அது கொடுக்கவே கொடுக்காதுங்கிறது உங்க நினைவிலேயே இருக்காது. அது சாப்பிட்டுட்டு தோலை எரியும், அப்ப நீங்க சந்தோஷப்படுவீங்க. வேற எப்படியும் நடக்க போறது இல்ல. நடக்கிறது என்னன்னு தெரியுமா? சாப்பிட்டா அப்படி வீசும். நீங்க புரிஞ்சுக்கோங்க. கேள்வி கேட்டீங்கல்ல, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நாம எப்படி ஏமாறுறோம்னு நாம எப்படி ஏமாறுறோம்னு நான் சொல்றேன். அதாவது நாம ஒரு விஷயத்த பார்த்தே பழகிட்டதால. இதெல்லாமே நான் உங்களுக்காக சொன்னது கிடையாது, உங்களை சார்ந்தவங்களுக்காக நான் சொல்றது. நான் இப்ப சொல்ற இந்த விஷயத்த ரொம்ப முக்கியமா கவனிங்க. இப்போ நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு ஆயிரம் பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க கேட்கிற இந்த விஷயங்கள் உங்க பின்னாடி சந்ததிக்கு பயன்பட போகுது. அவங்க உங்களவுக்கு கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா மேடையில நின்று ஒரு மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளி வட்டமோ இல்ல பளிச்சு பளிச்சுன்னு லைட்டோ இல்லைன்னா அதை நீங்க பார்க்க மாட்டீங்க. விழிப்புணர்வை கூட மயக்கத்தோட மொழியில தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இருக்கு. வேற என்ன பண்றது?
இந்தியா இப்போ தன்னை பத்தி ஒரு புதிய விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்கு, the world's biggest welfare எக்கானமின்னு. இதை நான் எந்த அடிப்படையில சொல்றேன் அப்படின்னா, எண்பது கோடி மக்களுக்கு இலவசமா உணவு கொடுக்கறாங்க அப்படிங்கறதுனால. இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுதா? என்னன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு சொந்தமாக யோசிக்க தெரியல.
இதான் வளர்ச்சி. படிப்படியா அதிக மக்கள் சப்சிடிஸ் பெறவங்களா மாறி வராங்க, ரெசிபியன்ஸ் உருவாகிட்டு வராங்க. இன்னைக்கு இந்தியாவுல ஒவ்வொரு பிரிவினர்களும் சப்சிடி கேட்கறாங்க. ஒவ்வொரு துறையிலையும் ரிசர்வேஷன் கேட்கறது அதிகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கு. ஏன் இப்படி நடக்குதுன்னா இதுதான் நடக்கும். ஏன்னா நீங்களே உழைச்சு உங்களுக்காக நீங்களே சம்பாதிக்கிற திறமைய இழந்துட்டீங்க. அப்படியே டம்ப் ஆயிட்டீங்க. அப்படியே இருந்து பழகிட்டீங்க. உங்களை அப்படியே ஏழையா விட்டுட்டோம்னா பசியால நீங்க வாடி அப்படியே பொருளாதாரத்திலையும் சமூகம் அரசியல்னு எல்லாத்துலயும் குழப்பம் ஏற்பட்டுரும். அதனாலதான் இவ்வளவும் செய்ய வேண்டியது இருக்கு. பொழுதுபோக்கு நோக்கத்தோடயே செய்யறாங்க. பசியில கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஓடிக்கிட்டே இருக்கணும். சில சமயத்துல இப்போ டெல்லியில இருக்கான்னு தெரியல, ஆனா சின்ன நகரங்கள்ல, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கும் மூணு சக்கர ரிக்ஷா எல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் ரிக்ஷா ஓட்டுறவங்க அப்படியே படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு தூக்கமே வராது, வயிறு வலிக்கும், கொசு வேற அவங்கள கடிச்சுக்கிட்டே இருக்கும். உண்மையாவே பாவம். ஆனாலும் அவங்க மேல பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆனா நீங்க அப்படியே நடந்து போயிட்டு இருப்பீங்க, கீழே பார்த்துக்கிட்டு எந்த சத்தமும் இல்லாம. நம்ம போன்ல யாரோ சிரிக்கிறதும் ஆடுறதுமா கேட்கும். அப்பவும் நமக்கெல்லாம் பசிக்காது. ஏன்னா நம்ம போன்ல தான் டேட்டா ஃபுல்லா இருக்கு இல்லையா? அப்பதான் நம்ம ஒரு மயக்கத்திலேயே இருப்போம்.